அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஓவியமும் மருத்துவமும்ங்கிற இந்த தலைப்புல இப்ப நாம பார்க்க போறது வார்லி ஓவியத்தை பத்தி பார்க்க போறோம். வார்லி அப்படின்னா அந்த பெயர் காரணம் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, மகாராஷ்டிராவிலையும் குஜராத்லயும் அந்த அந்த பகுதிகளில் எல்லை பகுதிகளில் வாழக்கூடிய ஆதிவாசிகளுக்கு தான் வார்லின்னு பேர் இருக்கு. அவங்க வரையக்கூடிய ஓவியத்துக்கு அவங்களுடைய பெயரையே வந்து வச்சுட்டாங்க, வார்லி ஓவியம். இதுதான் அதுக்கான பெயர் காரணம். இதோட காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தா, யசோதா தால்மியா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து வார்லிகளின் ஓவிய உலகம்ங்கிற அந்த புத்தகத்துல என்ன வந்து கொடுத்திருக்காருன்னா, அதோட அந்த ஓவியத்துடைய காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஓவியம் அப்படின்னு சொல்றாங்க. இது பாரம்பரிய ஓவியங்கள்ல ஒரு வகை சொல்றாங்க. அடுத்து இந்த ஓவியம் வந்து எப்படி தொடங்கியிருக்கலாம்னா, குகை குகைகள்ல அந்த காலகட்டங்கள்ல வாழ்ந்த மனிதர்கள் தங்களுடைய அன்றாட நிலை அன்றாட செயல்பாடுகளையும் வாழ்வியல் முறைகளையும் வந்து ஒரு ப அதை வந்து அந்த குகை சுவற்றுகள்ல ஓவியமா வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலைதான் அவங்க தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து மண்குடிசைகளுக்கான மண்குடிசைகள்ல வாழக்கூடிய ஒரு நிலை வந்த போது கூட அவங்க ஓவியத்தை வந்து கைவிடாம அவங்களுடைய வீட்டு சுவர்கள்ல இந்த ஓவியங்களை வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதை காவியோட பின்பலம் காவிய வந்து பேக்ரவுண்டா அடிச்சுட்டு அந்த வெள்ளை வெள்ளை நிறத்துல அந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. அந்த வெள்ளை நிறம் வந்து எப்படி தயாரிச்சாங்கன்னா, அரிசி மாவுல தண்ணி ஊற்றி மர மரத்தோட குச்சிகளை, ஈர்க்குச்சிகளை வந்து தூரிகைகளா பயன்படுத்தி அந்த ஓவியங்களை அவங்க வரைஞ்சிருக்காங்க. அந்த ஓவியங்களுடைய மைய கருத்தா என்ன என்னெல்லாம் இருந்ததுன்னா, அவங்களுடைய திருமண வாழ்க்கையை பத்தி ஓவியங்கள் இருக்கும், அவங்களுடைய அறுவடை, அவங்களுடைய அவங்க குடும்பத்துல நடக்கிற திருமணங்கள், அந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை அவங்க அவங்களுடைய வீட்டு சுவற்றில் ஓவியங்களா வரைஞ்சாங்க. அவங்களுடைய தொழில்கள், அதாவது அறுவ விவசாயம், மீன் பிடிக்கிறது, வேட்டையாடுறது, எதையெல்லாம் அவங்க வாழ்க்கையில ஆஹ் வா வா அவங்களுடைய வாழ்வியல் முறைகளை அப்படியே ஓ சுவற்றில் ஓவியங்களா வந்து வர வரைஞ்சி வச்சிருந்தாங்க. இதுல வித்தியாசம் இந்த ஓவியத்துக்கும், அதாவது வார்லி ஓவியத்துக்கும் மற்ற வட்டார ஓவியங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இந்த வார்லி ஓவியத்துல தெய்வ உருவங்களை வந்து வரைய மாட்டாங்க. மத சடங்குகளோ இல்ல ஆஹ் மத சடங்குகள் இதுல இடம்பெறது கிடையாது. இதுதான் வந்து மற்ற ஓவியங்கள்ல இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுது. அடுத்து பார்க்கும்போது இந்த ஓவியங்களை வந்து யாரு வந்து வளர்த்துட்டு வந்தாங்கன்னா, அந்த இன மக்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து இதை வந்து பாதுகாத்துட்டு வந்தாங்க. வழி வழியா பரம்பரை பரம்பரையா வந்து தாய் மகளுக்கு சொல்றது, மகள் ஆஹ் மகள் தன்னுடைய மகளுக்கு சொல்றது அப்படிங்கிற மாதிரி அந்த ஓவியத்தை வந்து அவங்க காப்பாத்திட்டு வந்திருக்காங்க. இது எது வரைக்கும் நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இது நிலை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல கிவ்யா மா சோமா மாஷேங்கிறவர் வந்து என்ன பண்ணாருன்னா இந்த இந்த வெளி உலகத்துக்கு அந்த ஓவியத்தை வெளிக்கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுல இந்த ஓவியம் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்மஸ்ரீ விருது இந்த ஓவியங்களுக்காக இந்த ஓவியங்களை வரைந்ததுக்காக அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பத்துல என்ன நடந்ததுன்னா, கொக்கோ கோலா நிறுவ கொக்கோ கோலா நிறுவனம் வந்து தன்னுடைய விளம்பரத்துக்காக இந்த இந்த ஓவியத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. தீபாவளியே வீட்டுக்கு வா அப்படிங்கிற அந்த வாசகத்தோட இந்த ஓவியத்தை மக்கள் முன்னாடி கொண்டு போனதுனால என்ன ஒரு விஷயம் நடந்ததுன்னா, அந்த வார்லி இன மக்களுக்கு இது ஒரு அங்கீகாரமா கருதப்படுது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த ஓவியம் வந்து எப்படி வந்து மருந்து மருந்தா நமக்கு பயன்படுதுன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்துல தன்னுடைய வாழ்வியல் முறைகளை பதிவு பதிவு செஞ்சாங்க. அடுத்த தலைமுறைக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையத்தை வாழ்க்கை முறைய ஓவிய வடிவத்துல பதிவு செஞ்சாங்க. இதை நாம பார்க்கும்போது நாமளும் கூட நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில நமக்கு நம்ம உணரக்கூடிய உணர்வுகள், எண்ணங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் எல்லாத்தையுமே நாம ஓவிய வடிவங்களா வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணா அடுத்த தலைமுறைக்கு அதுவே நினைவு சின்னங்களா மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பதிவுங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத இந்த வார்லி ஓவியத்தின் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். ஓவியமும் மருத்துவமுங்கிற இந்த தலைப்புல நாம ஓ வார்லி ஓவியத்தை தேர்ந்தெடுத்ததுக்கான முக்கிய காரணம் அதுல இருக்கக்கூடிய பதிவுகள் தான். என்னைக்கோ வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல குகைகள்லையும் நான்கு சுவற்றுகளுக்குள்ளேயும் மட்டுமே அடங்கி கிடந்த இந்த வார்லி ஓவியம் இன்றைக்கு ஆடை வடிவமைப்புல பங்கெடுத்துக்கிட்டதுனால இன்னைக்கு நடமாடும் ஓவியங்களாக நம்மால பார்க்க முடியுது. ஆடைகள்லையும் ஹோட்டல்கள்லையும் நிறைய விஷ நிறைய இடங்கள்ல பொது இடங்கள்ல இந்த ஓவியங்களை நம் கண் முன்னால பார்க்க முடியுது. அந்த ஓவியத்திற்கே இந்த வடிவம், இந்த ஒரு மாறுதல் கிடைக்கும் போது நமக்கும் அந்த மாறுதல் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கைய அந்த வார்லி ஓவியம் நமக்கு கொடுக்கிறது. நன்றி, வணக்கம்.